Welcome to Asiya சமையல். இன்று மணக்கும் மதுரை மட்டன் தால்ச்சா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுத்து நான் மட்டன் ஷாப்பில் எப்படி மட்டன் வாங்குறேங்கிறதையும் உங்களுக்கு இன்றைக்கி காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம்.
இது asiyassamaithuasathalam.
Front shoulder, no? I need front shoulder.
பாருங்கள், எனக்காக ஒரு முழு ஆடே எடுத்துட்டாங்க. நான் அதிலேருந்து ஃப்ரண்ட் ஷோல்டர் கட் பண்ணி வாங்க போகிறேன்.
Okay. Only two?
Yeah. How much? Uh, just check the weight.
Forty-four point seven five.
Okay, no problem. Uh, weight is
One point one eight six.
uh, nearly one point two. Huh? Okay, dear. Thanks. No, no. Uh, medium size biryani cut. Huh? I need. Huh?
Medium size.
Uh, show me the piece uh, when you cut.
அதாவது எங்கள் கம்யூனிட்டியில் இருக்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் தான் நான் மட்டன் வாங்குவேன். நம்ம சொல்கிற மாதிரி கட் பண்ணி தருவாங்க. நான் ஃப்ரெஷ்ஷாக எது கேட்குறேனோ எடுத்தும் அந்த அம்மா கட் பண்ணி தருவாங்க. நம்ம மீடியம் சைஸ்ன்னு சொன்னால் தான் ஓரளவு பெரிய பீஸே போடுவாங்க. பிரியாணி கட் அப்படின்னா இங்கே ரொம்ப பெரிய பீஸ் போட்டுருவாங்க. ஸோ நான் தேவைக்கு எப்படி வேணுமோ அப்படி சொல்லி வாங்குறது வழக்கம்.
With bone cut. Huh? With bone.
பொதுவாக நான் ஃப்ரண்ட் Shoulder, அதாவது முன்னஞ்சந்து தான் வாங்குவேன். அதுதான் எலும்போட கறியும் சாஃப்டாக இருக்கும்.
Show me the piece. Uh, it's enough. Uh, oh, okay. Uh, I need bones, everything. Huh?
Cut பண்ணி மிக்ஸ் பண்ணியும் ட்ரேயில் இருக்கும். ஒன் கேஜி இவ்வளோன்னு போட்டு வச்சுருப்பாங்க. நாங்கள் வந்து இப்படி தனியாக ஃப்ரண்ட் ஷோல்டர், பேக் ஷோல்டர்னு ஃபுல் மட்டன்லேருந்து கட் பண்ணி வாங்குறது வழக்கம். இங்கே பாருங்கள், எல்லாம் எப்படி ட்ரேயில் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. சிக்கனும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, கட் பண்ணியும் இருக்கும். நம்ம தேவைன்னா ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கட் பண்ணியும் வாங்கிக்கலாம். சுத்தமாக தண்ணியே இல்லாமல் இருக்கும்.
Uh, do tray.
அதனால் நமக்கு போதுமையாக இருக்கும். அவங்க அந்த சவ்வு கொழுப்பெல்லாம் கழித்து கட் பண்ணி தருவாங்க.
தான் இப்படி ட்ரேயில் பேக் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம தேவைக்கு எடுத்து சமைக்கலாம்.
Today rate how much? Mutton shoulder, how much?
thirty-seven point seven five.
Okay. Thank you, dear.
MuttonDalcha செய்கிறதுக்கு நூறு கிராம் துவரம்பருப்பு, இருபத்தஞ்சி கிராம் கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். ரெண்டு பருப்பையும் குக்கரில் போட்டு ஒரு கால் தேக்கரண்டி மஞ்சள் தூள் சேர்க்குறேன். அப்புறம் ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து விரும்பினா இதோட கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, கால் தேக்கரண்டி சீரகத்தூள், சோம்புத்தூள் போட்டு மூடி வேக வைக்கிறேன். இப்போ இன்னொரு குக்கரில் கொஞ்சம் ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஒரு கால் கிலோ மட்டன் வாங்கினதில் போன்ஸோடு உள்ளதை மட்டும் பிரித்து எடுத்து நான் கழுவி போடுறேன். இது வந்து ஒரு நூறு கிராம் பருப்புக்கு தான் நான் மட்டன் தால்ச்சா செய்கிறேன். ஸோ ஒரு கால் கிலோ மட்டன் போடுறேன். அதில் ஒரு கால் தேக்கரண்டி மஞ்சள் தூள், ஒரு தேக்கரண்டி குவியலாக இஞ்சி பூண்டு, ஒரு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி, அப்புறம் வந்து கரம் மசாலா ஒரு கால் தேக்கரண்டி போடணும். வெங்காயம் தக்காளி போட்டாச்சு. அப்புறம் வந்து உப்பும் போட்டுடலாம். இப்போ உப்பு, இஞ்சி பூண்டு, கரம் மசாலா, வெங்காயம், தக்காளி, மஞ்சள் தூள் போட்டு மட்டனை வேக வைக்கிறோம். இது ஒரு நாலு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். மட்டன் வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ தாளிக்கணும். ஒரு மேஜை கரண்டி அல்லது ரெண்டு மேஜை கரண்டி எண்ணெய் ஊற்றி ஒரு மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு மூணு சிறிய துண்டு பட்டை போட்டு வதக்கணும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. இது தாளிப்புக்கு. ஸோ வந்து சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு தேக்கரண்டி இஞ்சி பூண்டு போட்டு வதக்குறேன் நான். ஏற்கனவே வந்து நம்ம கரம் மசாலா மட்டனில் சேர்த்து வேக வச்சுருக்கோம். இப்போ வந்து மட்டன் வெந்ததை தட்டிட்டோம். ஸோ இது நாலு விசில் வச்சு வெந்திருக்கும். இப்போ இதோடு தான் நம்ம காய்கறி சேர்த்து வேக போகிறோம். ஒரு சிலர் பருப்போடையும் சேர்த்து வா வேக வைப்பாங்க. நான் மட்டனோடு சேர்த்து வேக வைக்கிறேன். இப்போ காரத்துக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க, மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. நான் அளவெல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன்.
அல்லது நீங்கள் வீட்டு மசாலா சேர்ப்பீங்கன்னா அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ சுரக்காய் அல்லது தடியங்காய் சேர்க்கணும், கத்திரிக்காய், அப்புறம் வாழைக்காய் சேர்க்குறேன். ஒரு வாழைக்காய், ஒரு நூற்றம்பது கத்திரிக்காய், ஒரு கப்பளவு சுரக்காவோ அல்லது தடியங்காவோ சேர்த்துக்கோங்க. இது நூறு கிராம் பருப்பு, இருபத்தஞ்சி கிராம் கடலைப்பருப்பு, அப்புறம் நம்ம கால் கிலோ மட்டன் செய்கிறதுக்கு தேவையான காய்கறிகள். இப்போ இந்த காய் நல்லா வெந்துடுச்சு. கொஞ்சம் நம்ம வந்து புளி தண்ணீர் சேர்த்து வேக வைக்கணும். புளியும் சேர்ந்து நல்லா கொதித்ததுக்கப்புறம் ஒரு சிறிய மாங்காய் கட் பண்ணி போடுறேன். மாங்காய் ஃபைனலாக சேர்க்கணும், அது குயிக்காக வெந்துடும். அதனால் அப்புறம் வேக வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கிற பருப்பை சேர்த்துருங்க. இப்போ பருப்பை சேர்த்து கலந்து எல்லாம் கொதி வரும் பொழுது கொஞ்சம் நறுக்குன மல்லி, புதினா, கருவேப்பிலையெல்லாம் போட்டுருங்க. நல்லா மணமாக இருக்கும். இப்போ சூப்பராக மணக்கும் மட்டன்தால்ச்சா தயார். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.